உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam செய்யற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு தை மாதத்தில் ஏற்படக்கூடிய 12 ராசி அன்பர்களுக்கான மாற்றங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்தெந்த விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்றது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த தை மாதம் அப்படின்னு சொன்னவொடனே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு மிக்க ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா தை மாதத்துல தான் நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதனாலதான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுபோல எல்லாருக்குமே வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த கடவுளுக்கே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. அது போல நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு தை மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த சிம்ம ராசிக்கு வந்து இப்போ லாஸ்ட் 1 இயரா அஷ்டம சனி நடக்குது, ராசியிலே கேது போறாரு. பலவிதமான பிரச்சனைகள் இருந்தா கூட சில சில மாதங்கள் சில நன்மைகள் ஏற்படும். ஏன்னா உங்க ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 6ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் இருக்க போறார். இந்த உபஜயஸ்தானம்ன்றது ஒரு அற்புதமான ஸ்தானம். காரணம் என்னன்னா, இந்த 6ஆம் இடத்துல ராசியாதிபதியே இருக்கும்போது பாத்தீங்கன்னா பல விதமான வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்ப வெற்றி வாய்ப்பு அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா எல்லா விதமான வெற்றி வாய்ப்பும், முக்கியமா பாத்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, வேலை மாறணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம். இந்த வேலை மாறணும்னு சொல்றவங்க மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வேலை மாற்றம் தேவையா? ஏன்னா கிடைச்சிரும் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா. ஆனா கிடைச்சதுக்கு அப்புறம் அங்க போனதுக்கு அப்புறம் அந்த இடம் சரியில்லை அப்படின்ட்டு சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தேவையான விஷயத்துக்கு மட்டும் முயற்சி பண்ணா நல்லது. இல்லை சார் கொஞ்சம் சம்பளம் அதிகமாக வேணும் எனக்கு, அங்கே சம்பளம் அதிகமாக தராங்க, நல்ல பொசிஷன் தராங்க, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அந்த பொசிஷன்லாம் கொடுத்து கடைசியாக சம்பளம் கொடுக்கும்போது அங்கே கண்டினியூட்டி இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடிய மாதம், போட்டிகளை வெல்லக்கூடிய முக்கியமான மாதமாக இந்த தை மாச பலன்கள் இருக்க போகுது. அப்ப என்ன பண்ணலாம்னா, இந்த மாசம் நீங்க அதிகமா மார்க்கெட்டிங் பண்றதுக்கு முயற்சிகள் செய்யலாம். உங்க ப்ராடக்டை நிறைய யாருக்கெல்லாம் கொட்டேஷன் கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணி எனக்கு ஆர்டர் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆர்டர் கிடைக்கும். கஸ்டமர் ஃபாலோ அப் பண்ணீங்கன்னா தொழிலில் அடுத்த ஒரு வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்கு. நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, இவருக்கெல்லாம் எங்க ஆர்டர் கொடுக்க போறாருன்னு நீங்க சும்மா ஃபோன் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கூட அவர் ஏதாவது ஒரு வாய்ப்புகள் உங்களுக்காக வச்சிருக்கலாம், இல்ல வேற யாரையா ரெஃபர் பண்ணலாம். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகள் கைகூடும். அரசு சார்ந்த வேலையில இருக்கவங்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள், பதவி உயர்வு, இடமாற்றங்கள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அரசு சார்ந்த வேலைகளுக்கு முயற்சி செய்வது சிறப்பு. அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். அதே போல இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது எந்த எக்ஸாமா இருக்கலாம், ஜிஆர்இ, டோஃபல், இல்ல ஒரு பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அதே போல நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த தை மாசத்துல முக்கியமா இந்த போட்டிகள்ல இருக்கக்கூடியவர்கள், விளையாட்டுத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமா இருக்கும். கடந்த மாதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு கிடைக்குமோ கிடைக்காதோன்ற சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும். அந்த மாதிரி சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா அந்த போட்டிகள்லாம் கலந்து கொண்டு ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. ரொம்ப நெகட்டிவா இல்லாம பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. அதே போல இந்த ஆறாம் இடத்துல கூடிய சூரியன் சில சண்டை பிரச்சனைகளையும் கொடுக்கும். அப்ப தேவையில்லாத சண்டை சச்சரவு வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. முக்கியமா கணவன் மனைவி சண்டைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா பாதிப்புகளை கொடுக்கும். அதே போல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருக்கு அப்படின்னா அதுல கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. இல்லைன்னா அதுல ஏதாவது ஒரு தவறு நடந்து நீங்க பிரச்சனை மாட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலை உண்டு. கவனமா இருக்கிறது நல்லது. அதே போல புதிய வாய்ப்புகள் கைகூடும். முக்கியமா பாத்தீங்கன்னா வேலை செய்யறவங்களுக்கு வேற ஊர்ல கிடைக்கலாம், வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கலாம். இல்ல வெளிநாட்டிலே இருக்கீங்க எனக்கு வேலை இல்லாம இருக்குன்னா புதிய வாய்ப்புகள் மூலமாக வேற ஏதாவது ஊரு, வேற ஏதாவது ஸ்டேட்டு, வேற ஏதாவது கண்ட்ரி போறதுக்கான சான்சஸ் உண்டு. அதற்கான முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு உண்டு. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல காதல் செய்யக்கூடியவர் கொஞ்சம் கவனமா இருக்கணும். காதல்ல ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வரும், அது காரணம் நீங்களா தான் இருப்பீங்க. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த பேசி கடைசியில அது ஒரு சண்டையா மாறதுக்கான சூழ்நிலை இருக்கு. கொஞ்சம் கவனமா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. அதே போல புதிய விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க. புதிய விஷயங்கள் போது வேலை செய்யறவங்களுக்கு எல்லாருக்குமே என்னன்னா புதுசா ஏதாவது பிசினஸ் பண்ணலாமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரும். அந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. பிஸ்னஸ் பண்றவங்க ஏதாவது வேற ஏதாவது நம்ம வந்து டைவர்சிஃபிகேஷன் பண்ணலாம், வேற ஏதாவது புதுசா பிஸ்னஸ் பண்ணலான்ற எண்ணங்கள்லாம் வரும். அதற்கான முயற்சிகளை அடுத்த ஒரு 3 மாதங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. இது தை மாசம் மட்டும் கிடையாது, புதுசா எதுவும் ட்ரை பண்ணாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை சார் நான் வந்து எனக்கு கொஞ்சம் பணம் வந்துச்சு, நான் ஒரு ஹவுசிங் லோன் க்ளோஸ் பண்ண போகிறேன், நான் பணம் வந்துச்சு ஷேர் மார்க்கெட்டில் போட போகிறேன், பணம் வந்துச்சு நகை வாங்க போகிறேன், கோல்டு ரேட் ஏறிட்டே இருக்குது, இதெல்லாம் கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பண்ணுறது ரொம்ப நல்லது. செஞ்சுட்டு கடைசியாக ஐயோ நம்ம தப்பாக இன்வெஸ்ட் பண்ணிட்டோமே, தப்பாக எதாவது பண்ணிட்டோமேனு யோசனைகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல கடன் கொடுக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர் ரொம்ப கவனமா இருங்க. புதுசாக கஸ்டமர் யாரையும் என்கரேஜ் பண்ணாதீங்க, பிரச்சனை வரும். அதே மாதிரி கடன் வாங்கக்கூடிய நபர்கள் அதிக வட்டிக்கு வாங்க வேண்டிய சூழ்நிலை தை மாசத்துல நிறைய வரும். முக்கியமா பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகள் நெருக்கடிகள் வரும். நான் இந்த மாசம் வாங்கி அடுத்த மாசம் பிஸ்னஸ் பண்ணி கொடுத்துருவேன்னு நினைப்பீங்க, மாட்ட போறீங்க. கவனமா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. பயமுறுத்தன்னு நினைக்காதீங்க. அது கண்டிப்பா நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு உண்டு. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல இந்த காலகட்டத்துல நிறைய பேர் உடல்நலம் சார்ந்த விஷயங்களையும் மனநலம் சார்ந்த விஷயங்களும் கவனமா பார்த்துக்கணும். நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு இப்ப பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களா இருந்தாலும் சரி, முக்கியமா வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள், வேலை செய்யறவங்களுக்கு கூட சில பிரச்சனை இருக்கலாம். வேலையே செய்யாம வீட்டை கவனிக்கக்கூடிய ஹோம் மேக்கர் சொல்லக்கூடிய அந்த பெண்களுக்குமே தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதிரி இருக்கவங்க ரொம்ப யோசிக்காம அதிகமான தெய்வ வழிபாடுகள் செய்வது சிறப்பு. தை மாசமா இருக்கு, பொங்கல் கொண்டாடுங்க, நிறைய கோவிலுக்கு போங்க, நிறைய மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்லுங்க, முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. கோவில்ல போய் ஏதாவது உழவார பணிகள்லாம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா தேவையில்லாத ஒரு மென்டல் டிப்ரெஷன் வராது. முக்கியமா உடல் நலம் சார்ந்த விஷயங்கள பிரச்சனைகள் வராது. கொஞ்சம் அதிகமா வெளியில எல்லாருக்கிட்டையும் பழகுங்க. வீட்லயே உட்காந்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் கூடயே பேசிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் வெளியில கோவிலுக்கு போறது, அங்கங்க போறது செய்யறதெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நிறைய ஒரு சேஞ்சஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள மாதமாக இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. மொத்தத்துல சில விஷயங்கள்ல பிரச்சனை, சில விஷயங்கள்ல வாய்ப்புகள் உண்டு. இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல கிரகநிலைகள், தசாபுத்திகள், அது மட்டும் இல்லாம நம்ம இப்ப சில கிரகங்கள் சொல்றோம், சனியுடைய பார்வை, குருவுடைய பார்வை, குரு இங்க இருக்காரு, அந்த மாதிரிலாம் சொல்றோம். அதெல்லாம் உங்க ஜாதகத்துல பலமா இருக்கும்போது நம்ம சொன்ன விஷயங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த முடிவுகள் எடுத்தாலும் செய்யறது நல்லது. உங்க சுய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் 51 பக்கம் பிடிஎஃப் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் வராது. சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயே எழுதி தரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதக பலன் பார்க்கறது, அதே மாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், இன்னும் நல்லா எல்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் வரைக்கும் நம்ம வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.